அடுத்ததாக மலர் புதைமரம் குறித்து உரையாற்ற கவிஞர் மண்குதிரை அவர்களை அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். யுவ புரஸ்கார் விருது வாங்கியிருக்கிற லோகேஷ் ரகுராமனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவரோட சிறுகதை வந்து சமீபத்தில் தான் படித்தேன். சாம்ராஜ் சொன்ன மாதிரியே நவீன வாழ்க்கையோட சிக்கலை பேசுகிறதுல அந்த கதை அளித்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து கவனம் கொள்கிறதா இருந்தது. விஷ்ணு வந்தார், இந்த ரெண்டு கதைகள் தான் படித்தேன். ரெண்டுமே நல்லா கனெக்ட் ஆகக்கூடிய கதைகளாக இருந்தது. இந்த யுவ புரஸ்கார் விருதுக்கு விருது பட்டியலில் பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்ற முத்துராசா, சால்ட் பதிப்பகம் வெளியிட்ட முத்துராசா குமார், அதிரூபன் ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். இதில் முத்துராசா வாசிச்சிருக்கேன், அவரோட கதைகள் கவிதைகள் வாசிச்சிருக்கேன். அதிரூபன் இது அவர் தொகுப்பை வந்து நரனுக்கு அனுப்பி வச்ச சமயத்தில் வாசிச்சிருக்கேன். ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். யுவ புரஸ்கார் விருது வந்து முதல்ல தபசி வாங்கினார் தமிழில். அவர் வாங்குகிற சமயத்தில் அந்த விருதுக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவமே கிடையாது. இன்றைக்கி கிடச்சிருக்க ஒரு ஊடக கவனம் வந்து யுவ புரஸ்காருக்கு இன்றைக்கி கிடைக்கல. வரும் காலங்களில் அப்புறம் கதிர்பாரதி இது மாதிரி தொடர்ந்து வாங்கும்போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஊடக கவனம் கிடைத்து உடனடியாக செய்திகள், செய்தி சேனல்ஸு, செய்தி நிறுவனங்களுடைய பெருக்கம் வந்து எல்லாத்தையுமே செய்தியாக்கிற விளைவுகளில் இதுவும் ஒரு அம்சமாக பார்க்கலாம். அதை மீறி பொதுவாக விருதுகள் மேலே தமிழில் வந்து விமர்சனங்கள் வைக்கப்படுது. ஐயோ யுவ புரஸ்கார் வந்து இதுக்கு விலக்கு கிடையாது. யுவ புரஸ்கார் விருது இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுடைய பட்டியல் பார்க்கும்போது ரொம்ப திருப்திகரமாக இல்லைன்னு சொல்லலாம். அதை பற்றியான விமர்சனங்களும் தொடர்ந்து இங்கே இருக்கிற பலரும் நம்ம முன் வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த விருது வந்து அப்படியான விருதாக படலை. ஒரு தகுதியான ஒருவருக்கு அளிக்கப்பட்ட விருதாக தான் பட்டுச்சு. ரெண்டாவது பாலபுரஸ்கார் வந்து யுமா வாசுகி வாங்கியிருக்கிறாரு. அவருடைய ரத்த உறவு நாவல் வந்து வெகு காலத்துக்கு முன்னாடியே நாவல் சாகித்ய அகாடமியோட விருது வாங்கப்பட்டதாக அவருடைய பட்டியலில் இடம்பெற்றதாக வந்து பேச்சுகள் உண்டு. அவருக்குமே ரொம்ப காலதாமதமாக கவிஞராகவுமே யுமா வந்து நம்மளுடைய எல்லாத்தையுமே ரொம்ப தாக்கத்தை விளைவித்த கவிஞர். அவருக்கும் காலதாமதமாக கிடச்சிருக்க அந்த பாலபுரஸ்கார் வந்து ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதிரூபனோட கவிதைகள் வந்து நம்ம இப்போ ரோஸ்லின் தான் அவங்க பேர், இது மாதிரி அவங்க ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டனால நம்ம அவ்வளோ டீட்டெயிலாக பேச வேண்டிய ஒரு சௌகரியம் இருக்குது. ரொம்ப தெளிவான ஒரு கட்டுரையை கொடுத்துட்டாங்க. நாம் இந்த கவிதையை வந்து நம்மளுடைய பாரதி தொடங்கி வச்சார்னு சொல்லலாம். இந்த நவீன கவிதை பரப்பில் இவருடைய கவிதையை எங்கே வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில் பேசலான்ட்டு இருக்கேன். பொதுவாக இப்போ தமிழ் கவிதைகள் வந்து இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இந்த நவீன கவிதை புழங்கிட்டு இருக்கோம். பலரும் எழுதியிருக்கிறாங்க. இதில் பலவிதமான மரபு வந்திருக்கு.
இப்போ 90களுக்கு இப்போ வானம்பாடி இயக்கம் இதழ் சார்ந்த ஒரு மரபு இருக்கிறது போலவே எழுத்து மரபு சார்ந்த கவிதைகள் எழுதப்பட்டிருக்கு. 90களுக்கு பிறகு கவிதையோட முகம் வந்து மாறுனுச்சு. இப்போ இன்றைக்கி பெரும் போக்காக இருக்கிற கவிதைகளில் ஒன்று கிடையாது அதிரூபனோடது. பொதுவாக தமிழில் பிறகு எது இப்போ காணாசு வந்து சவுண்டு இல்லாமல் கவிதைகள் எழுதுறதை பற்றி அவர் அதோடைய இலக்கணமாக, நவீன கவிதையோட இலக்கணமாக முன்னிறுத்திருக்கிறார். இப்போ சவுண்டு வந்து பிற்காலத்தில் வந்து ஆனால் கவிதைகளில் ஒரு ரிதம் இருக்குது, நவீன கவிதையில் ஒரு ரிதம் இருக்குது. தேவதச்சனுடைய கவிதைகளில் கூட அதை பார்க்க முடியுது. பின்னாடி 90களுக்கு அப்புறம் புறக்காரணங்களால் அரசியலில் நிகழ்ந்த மாற்றமாக பொருளாதார ரீதியாக இந்தியா வந்து ஒரு திறந்தவெளி பொருளாதாரத்துக்குள்ளே போகுது. ஒரு சாரார் வந்து பொருளாதார ரீதியாக பலம் பெறாங்க. இது காரணமாக நம்ம ஆராயப்பட வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வேறு தளத்துலேருந்து கவிதைகள் தமிழுக்குள்ளே வருது. என்.டி. ராஜ்குமார் மாதிரி, சுயம்புலிங்கம் மாதிரியான கவிஞர்கள் வந்து வராங்க. அவர்கள் வேறு உலகத்தை அவர்கள் சார்ந்து இப்போ தலித் கவிதைன்னு ஒரு கவிதையை நம்ம சொல்கிறோம், அது பேசப்படுது. அப்போ அந்த கவிதைகள் வந்து வெவ்வேறு விதமான கவிதைகள் வருது. ஒரு மாந்திரிக சூழல் சார்ந்த ஒரு காணி சமூகத்தை சார்ந்த ஒரு என்.டி. ராஜ்குமார் ஒரு உக்கிரமாக ஒரு வேர்ல்டை எடுத்துகிட்டு வந்து வைக்கிற ஒரு உலகம் வந்து அவர் வழியாக விரியுது. அது மாதிரி கவிதைகள் வரும்போது கவிதைகள் வேறு மாதிரியான மூர்க்கம் வந்து கவிதைகளில் வெளிப்படுது. சவுண்டில், சொற்களில் பயன்படுத்துறதில். சொல்லப்போனால் நம்ம எதை வந்து நவீன கவிதை வேணான்னு சொன்னதுன்னு சொல்லுதோ அதை வந்து மறுபடி திரும்ப கூப்பிட்டுக்கிடுதுன்னு சொல்லலாம். தமிழ் செவ்வியல் தன்மை உள்ள கவிதைகள் வந்து பிறகு எழுதப்பட்டது. அந்த சொற்களை செவ்வியல் இலக்கியங்களில் தேடி அந்த சொற்கள் பயன்படுத்துகிற ஒரு போக்கு இருந்தது. அது கவிதைக்கு வந்து ஆரோக்கியம்தான் வந்துச்சு. புதுவிதமான வாசிப்பு அனுபவத்தை வந்து கவிதை கொடுத்தது. உதாரணமாக இப்போ இன்றைக்கி வெயில் முத்துராசா குமார் வரைக்குமே அந்த தன்மையை பார்க்க முடியுது. வெயிலோட கவிதைகளில் வந்து செவ்வியல் தன்மை வந்து நாட்டார் பண்புகளோட ஒரு செவ்வியல் தன்மை இருக்குது. இதுக்கு அப்போது இளங்கோ கிருஷ்ணன், நரன் இது மாதிரியான தொடர்ச்சிகளை வந்து எழுத்து மரபோட ஒரு தன்மையை பார்க்க முடியும். இளங்கோட கவிதைகள் வந்து வரலாற்று ரீதியான ஓர்மை வந்து அவரோட கவிதைகளில் அதை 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 வந்து ஒரு வினோதமாக கவிதைக்குள்ளே வைக்கிறது அவரோட ஒரு அம்சம். இசையோட கவிதைகளில் வந்து ஒரு விளையாட்டுத்தனம், அது வழியான ஒரு தேடல், அது மாதிரியான விஷயங்கள். இப்போ லாக்பிரவரோட கவிதையோட தொடர்ச்சின்னு இசையோட கவிதைலாம், ஜான் சுந்தரோட கவிதைகளை கூட அந்த தொடர்ச்சியாக வச்சு பார்க்கலாம். இப்போ இதுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கி வந்து எழுதக்கூடிய இளைஞர்கள் இளங்கோ வந்து இளங்கோவுக்கு அப்புறம், இளங்கோ வந்து முந்தைய தலைமுறைன்னு வைக்கிறேன், இளைஞராக இருந்தாலும் கூட இளங்கோவுக்கு அப்புறம் வந்து நரனுக்கு அப்புறம் வந்து வந்திருக்க தலைமுறைகளில் பெரும்போக்காக இருக்கிறது வந்து சவுண்டாக நாட்டார் பண்புகளாக எழுதுறது வந்து ஒரு பெரும்போக்காக இருக்குது. இப்போ சக்தி, முத்துராசா குமார் இதெல்லாமே இருக்குது. அதிரூபன், துரையோட கவிதைகளில் கூட அந்த அம்சம் இருக்குது. அதிரூபனோட கவிதைகள் வந்து கிட்டத்தட்ட துரையோட அந்த நிலத்தில் நிகழ்கிற கவிதைகள்னால இதில் வந்து அவங்க இப்போ ரோஸ்லின் சொன்ன மாதிரி அதில் நாட்டார் பண்புகள் இருக்குது, அந்த ஊர் சார்ந்த நிலம் சார்ந்த சொற்கள், அந்த உள்ள வழக்கங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அவரோட கவிதைகளில் வந்து ஒரு பயங்கரமான இருண்மை இருக்குது. அப்ட்ராக்ட் ஒரு பெயிண்டிங், அப்ட்ராக்ட் பெயிண்டிங்கில் உள்ள ஒரு தன்மை இருக்குது. இப்போ அவங்க சில கவிதைகள் ரொம்ப ஸ்தூலமாக சில பொருட்கள் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டு சில கவிதைகளில் உள்ள பொருட்கள் வந்து நாம் விளங்கி கொள்ள முடியாத, அதாவது நாம் விளங்கணும் இன்னொரு பொருள் அதில் இருக்கலாம், நான் வேற ஒரு பொருளை விளங்கிக்கலாம். இப்போ அந்த கவிதைகளில் வந்து அதிரூபன் வந்து இயற்கை, மழை, மலை, வெயில், பாம்பு, காடுகள் அது மாதிரி வருது. ஆனால் அது எல்லாமே வந்து அது அதனுடைய பண்புகளில் அவர் வந்து இதுக்குள்ளே பண்ணலை. எல்லாத்துக்குமே வேறொரு ரீதியாக அதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். அந்த அதோடைய இயல்பு, வெயில்னா வெயிலோட இயல்பாக வெயிலாக அது இல்லை, வெயிலுக்கு வேற ஒரு அர்த்தத்தை வந்து அந்த கவிதைகள் வந்து கொடுக்குது. சில கவிதைகளில் வந்து நேரடியான சில பொருள் இருக்குது. பொதுவாக இவரோட கவிதைகளில் வந்து இப்போ முதல் கவிதையில் சொல்லியிருக்காரு, பாட்டிலுக்கு உள்ளே இருக்கிற அந்த திரவத்தில் உள்ளே இருக்கிற போதை, வெளியில் இருக்கிற போதைன்னு ஒன்று சொல்கிறாரு. நான் பூமி கீழே ஏன் இருக்கக்கூடாதுன்னு அந்த கவிதை முடியுது. இவரோட கவிதைகளில் ஒரு பொதுவான தன்மையாக அது சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவரோட கவிதைகள் வந்து கொஞ்சம் கீழே இருக்குது. கீழே இருக்குன்னா அவர் தன்னோட உலகத்தனுடைய அகத்தை வந்து இந்த புற உலகத்துலேருந்து உள்ளே கொண்டு போய் வச்சுக்கிறான்னு சொல்லலாம். அதை வந்து வெளியில் வந்து அதை வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது அதை பற்றியான அவநம்பிக்கைகள், அதை பற்றியான புகார்கள் வந்து அவரோட கவிதைகளில் பொதுவாக தென்படுது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தால் இப்போ குற்ற உணர்வுகள் பற்றி சொல்லும்போது ஒரு கவிதை இருக்குது. காற்று ஒரு கவிதையில் கரெக்டாக நான் சொல்கிறேன், வாசிக்கிறேன். இந்த கவிதை உதாரணமாக சொல்லலாம். நான் பழமையான ரகசியவாதி, உள்ளாடையை ரகசியமாக அணிவது போலவே ஒரு சிப்ஸ் பாக்கெட்டையும் ரகசியமாக திருடினேன். அப்படித்தான் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒரு நாள் ரகசியமாக தாண்டினேன். இதில் ஒரு குற்றம் இருக்குது. குற்றம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ரகசியம் அப்படிங்கிறது என்னென்னா, நமக்குள்ளே இருக்கும்போது குற்றங்கள் வந்து பெரும்பாலும் ரகசியமாக இருக்கும். வெளியில் வரும்போது நாம் அதுக்கான நியாயங்கள் கற்பிப்போம். ரகசியங்கள் உடைபட்டு குற்றங்கள் உடைபட்டு பொது வீதிக்கு வரும்போது நாம் ஏன் அந்த குற்றத்தை செஞ்சோங்கிற ஒரு ரகசியத்தை நம்ம ஒரு நியாயத்தை கற்பிப்போம். குற்றம் வந்து ஒரு நீதியாக ஒரு ரகசியமாக வெளிப்படுற தருணம். இதை வந்து அவர் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒரு நாள் ரகசியமாக தாண்டினேன். மேற்கு தொடர்ச்சி மலைங்கிற ஒரு பெரிய ஒரு நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைன்னு வாசித்த உடனே ஒரு பெரிய உருவம் வருது, ஒரு பெரிய ஸ்தூலமான வடிவம். ரகசியங்கிறது ரொம்ப சின்னது, ஒரு கடுகளவு நமக்குள்ளே வச்சுக்கிறது. ஒரு நாள் ரகசியமாக மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டினேன். இது ஒரு வினோதம். பொதுவாக நவீன கவிதைகளில் நமக்கு வாசிப்பு சுவாரஸ்யத்தை அளிக்கக்கூடியது அல்லது நம்ம திறந்து பார்க்க விரும்புகிற ஒரு வினோதம் வந்து நவீன கவிதையோட ஒரு இலக்கணங்களில் ஒன்றுன்னு நான் பார்க்குறேன். அந்த அம்சம் வந்து இந்த கவிதையை உதாரணமாக சொல்லலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை ஒரு நாள் ரகசியமாக தாண்டினேன். கிணற்றுக்குள் எழுகிற சத்தங்கள் ரகசியமாகவே கேட்கின்றன. அமைதியான பள்ளத்தாக்கு எனப்படும் சைலண்ட் வேலி, ஒரு காற்றோட்டமில்லாத பேருந்து நிலையம், அதன் ரகசியத்தை நான் அறிவேன். இங்கே வந்து கவிதை வந்து ஒரு ஸ்தூலமான ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஒரு காற்றோட்டமில்லாத பேருந்து நிலையம், பேருந்து அந்த ரகசியத்தை நான் அறிவேன். இது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வாசகர் வந்து தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஒரு காற்றோட்டம் இல்லாத பேருந்து நிலையம் நாம் சந்திச்சிருக்கலாம், நாம் வந்து அந்த காற்றோட்டம் இல்லாத பேருந்து நிலையத்தில் இருக்கலாம். அங்கே அதன் ரகசியத்தை நான் அறிவேன்னு சொல்லும்போது அதில் பலவிதமான பொருட்கள் இருக்குது. இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து அரூபனோட கவிதை மற்ற கவிதைகளில் கூட இருக்குது. இதை தான் நான் சொல்ல வந்தது. இந்த இடத்துல வந்து நீங்கள் நம்மளை ப்ளேஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஸ்தூலமாக ஒரு விஷயத்தை சொல்லலை. பிறந்தும் வாழ்ந்தும் ரகசியங்களால் ரட்சிக்கப்பட்டேன். விடைபெற நினைத்துதான் அன்று காலை ஜபக்கூடம் போனேன். கண்களை மூடியபடியே அனைவரும், நான் மட்டும் ரகசியமாக, மிக ரகசியமாக பார்த்தேன். யாருக்கும் தெரியாத மாதிரியே அணைந்த மெழுகுத்திரியை கர்த்தர் தன் விரல்களால் ஏற்றி கொண்டிருந்தார். பொதுவாக கேரளாவில் சொல்லுவாங்க, மலையாளத்தில் கும்பசார ரகசியம்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு சர்ச்சுக்கு போயிருக்காரு. கும்பசார ரகசியம்னு சொல்லப்படுறது வந்து குற்றங்கள் தான். நம்ம செய்த பாவங்களை போய் அங்கே வந்து பாதிரியார்ட்ட சொல்லுவோம், அவர் வந்து ரகசியம் காப்பாருங்கிறது தான் பொதுவாக சொல்லப்படுறது. இந்த இடத்துல தான் இதை வந்து நான் வந்து இதை ஒரு குற்றம்னு நான் வந்து ஒரு முடிவுக்கு வரேன். இப்போ இவர் போகிறாரு, அந்த பாவத்தை வந்து கர்த்தரோட கனெக்ட் பண்ணுறாரு. அவர் ஒரு மெழுகுதிரியை ஏற்றுக்கொண்டிருந்தார்னு கனெக்ட் பண்ணுறாரு. இதில் இந்த விஷயத்தில் வந்து ஸ்தூலமாக அவர் சொல்கிறது வந்து ஒரு பஸ் நிலையம், அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அப்புறம் வினோதமாக இருக்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து தாண்டினது. இந்த கவிதையை வச்சு அதிபரோட மொத்தமான கவிதைகளை ஓரளவுக்கு மதிப்பிட முடியும். ரெண்டாவது, அவரோட கவிதைகளில் தொழிற்படுற இன்னொரு அம்சம் வந்து இயற்கை சார்ந்த காட்சிகள். இப்போது இவங்க சொன்ன மாதிரியே பனை மரங்கள் அது மாதிரி வருது. தனுஷ்கோடி விபத்து வந்து இந்த ஒரு ஸ்தூலமாக ஒரு கவிதையில் சொல்கிறார். அதுவுமே வந்து அப்ட்ராக்டாக இருக்குது. அப்படி தான் நான் புரிந்து கொள்கிறேன், அது தனுஷ்கோடி விபத்தாக இருக்கணுன்ட்டு. ஸோ இந்த அப்ட்ராக்டும் அந்த வினோதமும், பிறகு இயற்கை சார்ந்த அம்சங்கள், பிறகு மொத்தமாக அந்த கவிதையை வந்து அதாவது ஸ்தூலமான சொல்கிறது இல்லாமல் அந்த கவிதையை வந்து உள்ள ரகசியமாக வச்சுக்கிறது. அதே போன்ற கவிதைகளில் மொத்தம் வேல்யூ பண்ணி எழுதுனா இன்னும் கொஞ்சம் நமக்கு துலக்கமாகலாம். பொதுவாக அவர் கவிதைகளில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த வினோதமும் இந்த மர்மம் தான். என்ன அவருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த கவிதைகள் வந்து இவ்வளோ இருண்மைக்குள்ளே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு சின்ன விளக்கை வந்து நீங்கள் கவிதைக்கு மேலே ஏற்றி வைக்கலாம். ரொம்ப இருட்டாக இப்போ இதில் அவர் இருட்டில் இருக்கிறத பற்றி கவிதைகள் இருக்குது. கண்கள் பற்றி கவிதை இருக்குது. மரங்களோட இலைகள் வந்து கண்களாக இருந்தன அப்படின்னு இருக்குது. அது அவ்வளோ ஒரு வினோதமும் மர்மமும். அதை வந்து மேகத்துக்கு அங்கே வேலை இல்லைன்னு ஒரு இடத்துல சொல்கிறார். ஸோ வினோதமான அம்சங்கள் இருக்குது. ஆனால் இது ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் நீங்கள் கவிதைக்கு மேலே சின்ன ஒளியை ஏற்றி வைக்கலாம். ஒரு நீங்கள் கவிதைகளில் சொல்கிற மாதிரியே ஒரு மெழுகுதிரி வெளிச்சத்தை வந்து கவிதைக்கு கொடுக்கலாம். மற்றபடி அது போன்ற கவிதைகள் வந்து ஒரு நல்ல வாசிப்பு அனுபவத்தை தரக்கூடிய ஒரு வாசகனாக வந்து அதுக்குள்ளே போகக்கூடிய வினோதங்கள் அதெல்லாமே அனுபவிக்கக்கூடிய இருந்தது. அது என்னுடைய வாழ்த்துக்கள்.